மனம் தளர்றதோ அல்லது மனசால நம்ம சொல்கிறோங்கிறதோ அந்த வந்து ஒரு பாசபந்தத்துக்கே நம்ம கட்டுப்பட்டுட்டே போகும்பொழுது நமக்கு என்ன ஆகும், அது பெரிய பிரச்சனையை கூட கொடுக்கும். அப்போ நம்மளுடைய வாய் வார்த்தையில் கரெக்டாக இருக்கிறது. ஏன்னா குரு 2ஆம் இடத்துல இருந்தார். எனக்கு நிறைய நீங்கள் சொன்ன மாதிரி தனம் வந்துச்சுங்க, வேலையில் மாற்றம் வந்திருக்கு, நிறைய விஷயங்கள் சேஞ்ச் ஆச்சு, குழந்தைகள்னால நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் சொன்னீங்க, வந்துச்சுங்க மேடம். நமக்கு ஜாதகம் பார்க்க வரும்போது சொன்னாங்க. இப்போ அதே போல் 3ஆம் இடத்துக்கு பிரவேசிக்கக்கூடிய குரு பகவான் இப்போ நவம்பர் மாதம் பார்க்கும்பொழுது சின்ன வந்து கால் மறைவும்பாங்க. இப்போ 6, 8, 12 மறைவு ஸ்தானம். ஆனால் குரு வந்து தன்னோட இடத்துல வந்து போய் உட்காந்து உச்சம் பெறனால கடகத்தில் 3ஆம் இடமாக உங்களுடைய முயற்சி, ஒரு வேலைக்காக இருக்கட்டும், திருமணத்துக்காக நீங்கள் கல்யாணத்துக்காக முதல் கல்யாணமோ இரண்டாவது கல்யாணமோ ஏற்பாடு பண்ணக்கூடிய விஷயமா இருக்கட்டும், அல்லது நான் ஒரு சக்ஸஸ் ஆகணுங்க, நான் ஒரு ஸ்போர்ட்ஸில் இருக்கேன், நான் ஒரு துறை சார்ந்து இருக்கிறேன், அதில் நான் ஜெயிக்கணும் அப்படிங்கும்போது இந்த 3ஆம் இடத்திற்கக்கூடிய குரு உங்களுக்கு